வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? நெல்லிக்காய் தீபம் ஏற்றும் முறையும் அதன் நன்மைகள் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக இந்த நெல்லிக்காய் அப்படின்னாலே நமக்கு உடலுக்கு ரொம்ப நல்லது. நாம் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரே ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டால் போதும், நமக்கு அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியதாக இந்த நெல்லிக்காய் இருக்குது. நம்ம உடலுக்கும் நல்லது. அதே போல் இந்த நெல்லிக்காய் வைத்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நம்ம இழந்த சொத்துக்கள் செல்வங்கள் அனைத்தையுமே பெறலாம். நீங்கள் நெல்லிக்காய் தீபம் ஏற்றுறதுக்கு கடையில் எலுமிச்சை பழ சைஸில் ரெண்டு நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் தான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அடிப்படாத புள்ளிகள்லாம் இல்லாத நெல்லிக்காவாக வாங்கிக்கோங்க. அடியில் ரெண்டு நெல்லிக்காலையும் கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் அது சாயாது, ஸ்டெடியாக நிற்கிறதுக்காக அது போல் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலேயும் அதே போல் கட் பண்ணிவிட்டு அந்த சதைகள்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துடணும். ஏன்னா நம்ம அப்போ தான் நெய் எண்ணெய் அது போல் ஊற்றுறதுக்கு நமக்கு இடம் கிடைக்கும். அதுக்காக அது போல் அதில் இருக்க சதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்ட பிறகு நீங்கள் அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும் இந்த நெல்லிக்கனியில். இது போல் இந்த ரெண்டு நெல்லிக்கனியுமே நம்ம ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் வச்சுட்டு இது போல் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ஏற்றலாம், ரொம்பவே நல்லது. தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த நெல்லிக்காய் தீபம் போடுறது, இல்லை நெய் பயன்படுத்தியும் நம்ம இந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றலாம். பொதுவாக நெல்லிக்காய் மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்தது. அதனால் நம்ம நெய் தீபம் தான் நான் இன்றைக்கி நெய் ஊற்றி தான் ஏற்ற போகிறேன். நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா இது போல் ஒரு பஞ்சுத்திரி, இந்த பஞ்சுத்திரி நீங்கள் அடியில் வந்து குண்டாக இருக்கும், மேலே இது போல் நீட்டாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் இந்த திரி கிடைக்கும். இந்த திரியை நீங்கள் நெய்யோ நல்லெண்ணெய்யோ எதில் ஏற்ற போகிறீங்களோ அதில் முன்னாடியே கொஞ்சம் ஊற வச்சுருங்க, நல்லா ஊறி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இந்த நெல்லிக்காயில் நிறைய ஊற்ற முடியாது எண்ணெயோ நெய்யோ. அதனால் நம்ம இந்த திரியை வந்து ரொம்ப நல்லாவே ஊற வச்சிடணும். அதில் நல்லா அடியில் குண்டாக இருக்கிறதுனால நிறைய எண்ணெய் உறிஞ்சும். அதனால் நீங்கள் முன்னாடியே நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அதில் நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கு மேலே இந்த வச்சு அதுக்கு மேலே நீங்கள் வச்சு ஏற்றும் பொழுது இது கொஞ்சம் நின்று எரியும். அதுக்காக தான் நம்ம அந்த திரியை பயன்படுத்துகிறோம். நார்மலாக இந்த திரி வந்து நீங்கள் அப்படியே நீட்டமாக போடுற மாதிரி இருக்கும். இந்த குண்டு திரி வாங்கி குண்டு பஞ்சு திரின்னு கேட்டால் கிடைக்கும். அது நல்லா ஊற வச்சிட்ட பிறகு நம்ம இது போல் வச்சு அதை ஏற்றினோன்னா அது நமக்கு கொஞ்சம் நின்று எரியும். ஏன்னா அடியில் அது வந்து நல்லா நிறைய நெய் எண்ணெய் எதுவாக இருந்தாலுமே உறிஞ்சிருக்கும். அதனால் இந்த திரி வாங்கி தான் நம்ம இந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றணும்.
எந்த நேரத்தில் ஏற்றலாம்? பொதுவாக இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரை சொல்லக்கூடிய ஆறு டு ஏழு இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இல்லை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் ஒரு நல்ல நாளில் ஏற்றலாம். ஏன்னா மகாலட்சுமிக்கு உகந்ததாக இந்த நெல்லிக்கனி தீபம் இருக்குது. நீங்கள் இழந்த செல்வங்களை அனைத்தையுமே நம்ம பெறலாம். அதே போல் நமக்கு பணக்குறை இருந்தாலுமே நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் பணத்தையும் அள்ளி தரக்கூடியது தான் இந்த நெல்லிக்காய் தீபம். இந்த நெல்லிக்காய் தீபத்தை நீங்கள் தொடர்ந்து பதினோரு வாரம் ஏற்றி வர உங்கள் வீட்டில் பணக்குறை அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. சகல செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடியது தான் இந்த நெல்லிக்காய் தீபம். நமக்கு அஷ்டலட்சுமிகளும் அருள் புரிவாங்க. நீங்கள் நூற்றி எட்டு போற்றிகள் படிக்கணும். மகாலட்சுமியோட நூற்றி எட்டு போற்றிகள் படிக்கணும். என்னோட இந்த தகவல் பிடிச்சிருந்தா வேலன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ.